முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது கடக ராசிக்கு குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். கடகராசி அன்பர்களே, அஷ்டமத்து சனியிலே அகப்பட்டு கொண்டிருக்கும் உங்களுக்கு எதை செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும், எங்கு சென்றால் நமக்கு நல்ல வழி பிறக்கும் என்று எண்ணிக்கொண்டிருந்த உங்களுக்கு இறைவனோட அனுகிரகத்தாலும் உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு அதிபதியானவரும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதியானவரும் பரிவர்த்தனை யோகம் பெற்று உங்களுக்கு அபரிவிதமான யோகங்களை அள்ளி அள்ளி தரப்போகின்ற காலம் வந்துவிட்டது. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம், அதாவது உங்கள் ராசிக்கு கடக ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான், 9ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் குரு பகவான். இப்போது குரு பகவான் வீட்டில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றும் சுக்கிர பகவான் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருப்பது இது பரிவர்த்தனை யோகம் என்று கூறுவார்கள். இதை நல்ல ஒரு அற்புதமான ஒரு யோகம், சிறப்பான யோகங்களிலே இது ஒன்று. லாபாதிபதியும் பாக்கியாதிபதியும் பரிவர்த்தனை பெற்று, அதுவும் லாபாதிபதி உச்சம் பெற்றுள்ளார். பாருங்க, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பதவிகள் கிடைக்கப் போகிறது. நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு செல்வம் சேரப்போகிறது. நீங்கள் உழைத்த உழைப்புக்கு அனைத்திற்கும் பலன் கிட்டப் போகிறது. நீங்கள் கண்ட கனவு அத்தனையும் பலிக்கப் போகின்ற நாள் வந்துவிட்டது. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் அற்புதமான யோகங்களை அள்ளி அள்ளி தரப்போகின்ற காலம் இந்த கடகராசிக்கு. கடகராசி அன்பர்களே, உங்களிடமிருந்து மறைமுக சூழ்ச்சிகள் அனைத்தும் ஓடோடி விடும். ஏனென்றால் 11ஆம் இடத்துக்கு அதிபதியான உச்சம் பெற்றிருப்பதனால் எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிக்கின்ற தைரியம் உங்களுக்கு வந்து சேரும். உடனிருந்த கலகம் மூட்டியவர்கள் உங்களை விட்டு காணாமல் ஓடி விடுவார்கள். நீங்கள் இதுவரை போட்டியிட்டு எந்த ஒரு பதவிக்காக இயங்கிக் கொண்டிருந்தீர்களோ, எந்த லட்சியத்தோடு நீங்கள் போராடி வந்தீர்களோ அந்த லட்சியம் நிறைவேறும் காலம் விரைவிலே வந்துவிட்டது. பாருங்கள், குரு பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 9ஆம் இடம் பாகிஸ்தானத்திலே 11ஆம் அதிபதி உச்சம் பெற்றுள்ளது. நல்ல ஒரு யோகம். இந்த அஷ்டமத்து சனியிலே உள்ளவங்களை எதுக்கெடுத்தாலும் தடங்கள், எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, எதுக்கெடுத்தாலும் வாக்குவாதங்கள், எந்த தொழில் செய்தாலும் முன்னேற்றம் இல்லை, கொடுத்த பணம் திரும்பி வருவதில்லை, உழைத்த உழைப்புக்கு எதிர்பார்த்த லாபம் இல்லை, நீண்ட நாள் நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் பலிக்கவில்லை என்று எண்ணியிருந்த உங்களுக்கு இந்த பரிவர்த்தனை யோகத்தில் அற்புதமான ஒரு காலம் கனிந்து விட்டது. கடகராசி அன்பர்களே, நீங்கள் எண்ணியது அனைத்தும் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பணம் வந்து சேரும். நீண்ட நாட்களாக நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியிருந்த ஃபேக்டரியோ அல்லது தொழிலோ இல்லை சினிமா எடுக்க வேண்டும் என்றிருந்தவர்கள், கலைத்துறை பாரு, நல்ல ஒரு அற்புதமான ஒரு கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பொற்காலம், அற்புதமான காலம். போராட்ட காலம் நீங்கி பொற்காலம் உதயமாகிவிட்டது. பொன்னவன் 11லேயும் சுக்கிர பகவான் 9 பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது அபரிவிதமான சொத்துக்கள் பல சேரும். மூதாதையர் சொத்து வந்து கிடைக்கும். தாத்தா சொத்து, மூதாதையர் சொத்து உங்களுக்கு சேர வேண்டிய முறைப்படி சேர வேண்டிய சொத்துக்கள் வந்து கிடைக்கும். பங்குகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு புத்தம் புதிய வாகனத்தை வாங்கி அதில் பவனி வரப்போகின்றார்கள். அரசியல் உயர்ந்த பதவி கிடைக்கப் போகிறது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து உங்களை தேடி அந்த வாசல் கதவை தட்டப்போகிறது. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த இந்த அதாவது ஹீரோவாக நடிக்க வேண்டும் என்றவர்களுக்கு ஹீரோவாகவும், சிறந்த ஒரு வில்லனாக நடிப்பது நல்ல வில்லனாகவும், அரசியல் துறையில் நல்ல ஒரு பதவி கிடைக்க வேண்டும் அரசியல் துறையில் பதவியும், கனவுகள் அனைத்தும் இது நிறைவேறுகின்ற காலம் வந்து விட்டது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். ஏன்னா அஷ்டம சனியில் வந்தால் குடும்பத்தில் வாக்குவாதம் பிரச்சனை இருக்கணும். மறதி இருந்ததில்லை, அந்த மறதி அனைத்தும் நீங்கி இந்த அஷ்டமத்து சனிக்கு இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை கடகராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு டானிக் சாப்பிட்டது போல் ஒரு உற்சாகம் தெம்போடு ஜொலிக்கப் போகின்ற காலம் வந்து விட்டது. சின்ன துறையில் உள்ளவர்களுக்கும் சரி, அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்கும் சரி, ஐடி துறையில் உள்ளவர்களுக்கும் சரி, வாகனத்துறையில் உள்ளவர்களுக்கும் சரி, கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவர்களுக்கும் சரி, எந்த துறையில் இருந்தால் கப்பல் துறையில் உள்ளவர்களுக்கும், உணவு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கும், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும், இன்னும் என்னவோ அதை எந்த துறையில் இருந்தால் அந்த துறையில் கொடி கட்டி பறக்கின்ற காலம் வந்துவிட்டது. உழைத்த உழைப்புக்கு நீங்கள் 1 லட்சம் எதிர்பார்த்தது இப்போது உங்களுக்கு பல லட்சம் வந்து சேரப்போகிறது. நீங்கள் போட்ட முதல் அனைத்தை எடுக்கப் போகின்றீர்கள். உங்களுக்கு உதவிக்கு ஆட்கள் வந்து சேருவார்கள். வெகுஜன தொடர்பு அதிகம் ஏற்படும். நல்ல ஒரு முன்னேற்றமும் அரசாங்கத்தில் நல்ல வரவேற்பும், எதிர்பார்த்த லோன் கிடைக்கும். படித்த மாணவர்களுக்கு அரசாங்கத்தில் நல்ல உயர் பதவி கிடைக்கப் போகின்றது. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை கடகராசிக்கு டிஎன்பிஎஸ்சியில் இந்த ஆண்டு நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் நீங்கள் கனவு பழிக்க போகிறது. அரியர் எழுதி எழுதி பாஸ் பண்ணாமல் பாஸ் பண்ணி நல்ல உயர்ந்த பதவியில் அமரப்போகின்ற காலம் வந்து விட்டது. இந்த குருவும் சுக்கிரனுக்கு வாய்ப்பு கிடைத்தால் உங்கள் உலகத்திலே புகழ்பெற்ற ஒரு சிறந்த அரசியல்வாதியோ, அறிவாளியோ, அல்லது திறமைசாலியோ, அரசாங்க ஊழியரோ, நல்ல ஒரு ஆற்றல் பெற்ற நடிகனாகவோ, அல்லது கலைத்துறை உள்ளவர்களுக்கோ, அனைத்து துறைக்கு சிறந்த கலைத்துறை உள்ளவர்கள் ஜொலிக்கின்ற காலம் வந்துவிட்டது. அரசியல் உள்ளவர்கள் புகழ் உச்சிக்கு செல்ல போகின்றார்கள். உங்கள் கூட உள்ளவர்கள் உங்களை உயர்த்தி விடுவார்கள். மறைமுக எதிர்ப்புகள் உங்களை கண்டு ஓடோடி விடும். எதிரி ஒளிவார்கள். உடன் சேர்ப்பவர்கள் கூட்டாளிகள் நல்ல உங்களை உயர்த்துவதற்காக வந்து சேரப்போகின்ற காலம் வந்துவிட்டது. உங்களுக்கு கடன் சுமை தீரும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். புத்தம்புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வீர்கள். திருமண வாழ்க்கை இப்போ இனிதாக நிறைவேறும். நீண்ட நாள் கனவு பலிக்கின்ற நீங்கள் என்ன எதிர்பார்த்தோ அந்த வரன் தகுந்த வரன் கிடைக்கும். திருமணமாகி நீண்ட நாள் புத்திர சந்தான பாகில ஒரு புத்திர பேர் கிடைக்கும். வெளிநாடு சென்று படிப்பதற்காகவோ அல்லது மருத்துவத்துக்காகவோ அல்லது சுற்றி பார்ப்பது செல்வதற்கு இது நல்ல ஒரு காலமாக அமையும். வெளிநாட்டில் இந்த பணம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இந்த லாபங்கள் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். கலைத்துறையிலும் அரசியல் துறையிலும் நல்ல ஒரு அற்புதமான காலம் இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. கடகராசி அன்பர்களே, உங்களை கோட்டீஸ்வரர் ஆகுவதற்காக இந்த அஷ்டமத்து சனியிலிருந்து உங்களை விடுவித்து ஓஹோ என்று 11ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்று, அதாவது சுக்கிரன் உச்சம் பெற்றதால் உங்களை உயர்த்தி விடுவார். கடகராசி அன்பர்களே, கோட்டீஸ்வரர் ஆகும் காலம் வந்து விட்டது. அரசியல் ஜொலிக்கப் போகின்றீர்கள். நன்றி, நன்றி, நன்றி.